உங்கள் வீட்டில் ஒரு காய்கறித் தோட்டம் அமைக்க வேண்டும் என்று கனவு காண்கிறீர்களா? ஆனால் உங்கள் நிலத்தில் சூரிய ஒளி குறைவா? சுவையான காய்கறிகள் எல்லாமே அதிக வெயிலில்தான் வளரும். வீடு அல்லது மரத்தடி நிழலில் எதுவும் விளையாது என்று தோன்றுகிறதா? கவலைப்படாதீர்கள். நல்ல விளைச்சலுக்கு கசக்கும் வெயில் அவசியம் என்ற பொதுவான கருத்தை இன்று நாம் மாற்றப் போகிறோம். நிழலிலும் அருமையாக வளரக்கூடிய 10 சூப்பர் ஹீரோ காய்கறிகளைப் பற்றி நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். அவற்றுள் சில உங்களை உண்மையிலேயே ஆச்சரியப்படுத்தும். முதலில் நிழல் என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்வோம். இது அடித்தளத்தில் இருப்பது போன்ற முழு இருட்டு அல்ல. தோட்ட நிழல் என்பது தினமும் காலை அல்லது மாலை என 2 முதல் 4 மணி நேரம் மட்டுமே நேரடி சூரிய ஒளி விழும் பகுதி. பெரும்பாலான தாவரங்கள் சூரிய ஒளியை ஒளிச்சேர்க்கைக்கு பயன்படுத்துகின்றன. இது அவற்றின் வளர்ச்சிக்கும் காய் காய்ப்பதற்கும் ஆற்றலை அளிக்கிறது. அதனால் சூரிய ஒளி எவ்வளவு அதிகமாக இருக்கிறதோ அவ்வளவு நல்லது என்று நாம் நினைக்க பழகிவிட்டோம். ஆனால் இந்த விதி எல்லா தாவரங்களுக்கும் பொருந்தாது. சில பயிர்களுக்கு அதிக சூரிய ஒளியும் வெப்பமும் அழுத்தம் தரும். இது அவற்றை வேகமாக பூக்க வைக்கும், கசப்புத்தன்மையை அதிகரிக்கும் அல்லது வாட வைக்கும். இத்தகைய தாவரங்களுக்கு நிழலே ஒரு வரப்பிரசாதம். நமது டாப் 10 பட்டியலில் முதலில் வருபவை குளிர்ச்சியின் மற்றும் நிழலின் உண்மையான மன்னர்கள். 10வது இடத்தில் லெட்யூஸ் மற்றும் கீரைகள் உள்ளன. இது உங்களுக்கு சாதாரணமாக தோன்றலாம். ஆனால் நிழலில் இவற்றை வளர்ப்பது ஒரு கலையாகும் என்பதை உணர்த்தும் சில முக்கிய நுட்பங்கள் இருக்கின்றன. நீங்கள் இந்த சூழ்நிலையை நிச்சயம் சந்தித்திருப்பீர்கள். வசந்த காலத்தில் மென்மையான லெட்யூஸ் பயிரிட்டால் கோடை வெப்பம் வந்தவுடன் அது உடனே பூ பூக்கும் நிலைக்கு வந்துவிடும். அதாவது பூக்கத் தொடங்கி இலைகள் கடினமாகி தாங்க முடியாத அளவுக்கு கசப்பாகிவிடும். இதே நிலைமைதான் கீரைக்கும் ஏற்படும். நேரடி சூரிய ஒளியும் அதிக வெப்பமும் அவற்றுக்கு ஒரு சிக்னல். வளர்வதை நிறுத்தி விதைகளை உருவாக்க வேண்டிய நேரம் இது. ஆனால் லேசான நிழல் அவற்றுக்கு ஒரு மாய எலிக்சிர் போலச் செயல்படுகிறது. இது மென்மையான இலைகளை கடுமையான சூரிய கதிர்களில் இருந்து பாதுகாக்கிறது. மேலும் மண்ணை குளிர்ச்சியாகவும் ஈரப்பதமாகவும் வைத்திருக்கிறது. இத்தகைய வசதியான சூழ்நிலையில் லெட்யூஸ் மற்றும் கீரை எந்த மன அழுத்தத்திற்கும் ஆளாகாது. அவை சீக்கிரம் பூக்காது, மாறாக அதிக அளவில் பசுமையான சத்தான இலைகளை தொடர்ந்து உற்பத்தி செய்யும். இதன் விளைவாக நீங்கள் முற்றிலும் மாறுபட்ட தரமான விளைச்சலை பெறுவீர்கள். இலைகள் பெரியதாகவும் நம்ப முடியாத அளவுக்கு மென்மையாகவும் மொறுமொறுப்பாகவும் வளரும். மிக முக்கியமாக அவற்றில் கசப்பு அறவே இருக்காது. உங்கள் சாலட்களுக்கு புதிய கீரைகளை ஒரு சில வாரங்கள் அல்ல, கிட்டத்தட்ட கோடைக்காலம் முழுவதும் பறிக்க முடியும். இதை ஒரு பெரிய போனஸாக ஒப்புக்கொள்வீர்கள் இல்லையா? குறிப்பாக நிழலில் தேவையான அளவு ஒற்றை இலையாக பறிக்கக்கூடிய லெட்யூஸ் வகைகள் மிக நன்றாக வளரும். ஆகவே துணிச்சலாக பழமரங்களின் நிழலிலோ அல்லது வீட்டின் வடக்கு திசையிலோ இவற்றை நடுங்கள்.
உங்கள் சொந்த வைட்டமின் உற்பத்தி தொழிற்சாலைக்கான சரியான இடத்தை கண்டுபிடித்து விட்டீர்கள் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். நிழலில் லெட்யூஸ் மற்றும் கீரைகளை எளிதாக பராமரிப்பது என்பது ஒரு கட்டுக்கதையல்ல. ஆனால் சரியான கீரைகளை பெறுவதற்கான உங்கள் பாதை. அடுத்ததாக நம் பட்டியலில் 9வது இடத்தில் உள்ள கீரை பிரகாசமான இத்தாலிய சுவையுடன் உணவு பிரியர்களால் பெரிதும் விரும்பப்படும் அரூகுலா. நீங்கள் ஒருமுறையாவது இதை வளர்க்க முயன்றிருந்தால் அதன் சவாலான இயல்பு உங்களுக்கு தெரிந்திருக்கும். நேரடி சூரிய ஒளியில் அருகுலா ஒரு உண்மையான ஓட்டப்பந்தய வீரரைப் போல் செயல்படும். அது மின்னல் வேகத்தில் வளரும். ஆனால் அதே வேகத்தில் அதன் இலைகள் கடினமாகி கரடு முரடாகி மிகவும் காரமான, கிட்டத்தட்ட எரியும் சுவையைப் பெறும். நீங்கள் கண் சிமிட்டும் நேரத்தில் அது பூக்கத் தொடங்கிவிடும். அவ்வளவுதான், அறுவடை முடிந்தது என்றே கருதலாம். இதன் காரணமாகவே பல வீட்டுத் தோட்டக்காரர்கள் இதை வளர்ப்பதையே விட்டுவிடுகிறார்கள். ஆனால் இதோ ஒரு ரகசியம். லேசான அரை நிழல் அதன் நடத்தையை முற்றிலும் மாற்றுகிறது. குளிரான சூழலில் அது அவசரப்படுவதை நிறுத்திவிடும். வளர்ச்சி சீராகவும் இதுவே நமக்கு தேவையானது. இலைகள் மிக நீண்ட காலத்திற்கு இளம், சாறுள்ள மற்றும் மென்மையானதாக இருக்கும். சுவை அது முற்றிலும் மாறிவிடும். கடுமையான கசப்பு நீங்கிவிடும். அந்த உன்னதமான காரமான நட்ஸ் மற்றும் கடுகு சுவை முன்னுக்கு வரும். இதன் காரணமாகவே உலகெங்கிலும் உள்ள சமையல்காரர்கள் அருகுலாவை மிகவும் மதிக்கிறார்கள். இதை நிழலான இடத்தில் நடுவதன் மூலம் நீங்கள் வெறும் அறுவடையை மட்டும் பெறமாட்டீர்கள், அதன் பயன்பாட்டை பல வாரங்களுக்கு நீட்டிக்கலாம். அது உடனே பூத்துவிடும் என்ற பயம் இல்லாமல் நீங்கள் புதிய இலைகளை படிப்படியாக பறிக்க முடியும். ஆகையால் நீங்கள் பிட்சா அல்லது சாலட்டுகளுக்கு ஏற்ற சரியான அருகுலாவை கோடை முழுவதும் அனுபவிக்க விரும்பினால் சூரிய ஒளியை பற்றி மறந்துவிடுங்கள். நிழலில் அருகுலாவிற்கு லேசான பராமரிப்பு அதன் உண்மையான நளினமான சுவைக்கான உங்கள் திறவுகோல். நம்முடைய பட்டியலில் 8வது இடத்தில் வருவது மொறுமொறுப்பான சாறு நிறைந்த எல்லோருக்கும் பிடித்த முள்ளங்கி. ஒரு நிமிஷம் என்று நீங்கள் கேட்கலாம், முள்ளங்கி ஒரு குறுகிய பகல் நேர பயிராயிற்றே, அதற்கு வசந்தகால சூரியன் அல்லவா தேவை? நீங்கள் சொல்வது சரிதான், ஆனால் அது பாதி உண்மை மட்டுமே. இந்த உணர்ச்சிமிக்க கிழங்கு வகையை எப்படி நிழல் ஒரு கோடைக்கால விருந்தாக மாற்றுகிறது என்று பார்ப்போம். தரமான முள்ளங்கிக்கு முக்கிய எதிரி ஒளி பற்றாக்குறை அல்ல, அதிக வெப்பமும் பகல் நேரம் அதிகமாக இருப்பதும் தான். ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களுக்கு பொதுவான இந்த சூழ்நிலைகளில் தாவரம் அதிர்ச்சியடைந்து உடனடியாக இனப்பெருக்கம் செய்ய வேண்டும் என்று அவசரப்படுகிறது.
அது தனது முழு பலத்தையும் பூக்காம்பு உருவாக்குவதில் செலுத்திவிட்டு கிழங்கை உருவாக்குவதை மறந்துவிடுகிறது. இதன் விளைவாக ஒவ்வொரு தோட்டக்காரரையும் ஏமாற்றும் கடினமான, சதைப்பற்றில்லாத, பெரும்பாலும் உள்ளே வெறுமையாக இருக்கும் முள்ளங்கியை பெறுகிறோம். அது உடனடியாக பூத்து விடுகிறது. இப்போது அதை லேசான பகுதி நிழலுக்கு மாற்றுவோம். என்ன மாற்றம் ஏற்படும்? எல்லாம் நிழல் மண்ணை அதிக வெப்பமடைவதிலிருந்து பாதுகாத்து முள்ளங்கிக்கு இதமான குளிர்ச்சியான சூழலை உருவாக்குகிறது. ஆம், அது கொஞ்சம் மெதுவாக வளரும். அறுவடைக்கு ஒரு வாரம் கூடுதலாக காத்திருக்க வேண்டியிருக்கலாம். ஆனால் நம்புங்கள், இது மிகவும் மதிப்புமிக்கது. இத்தகைய சூழ்நிலைகளில் முள்ளங்கிக்கு எந்த அழுத்தமும் இல்லை. அது அமைதியாக, அவசரப்படாமல், அடர்த்தியான, சாறு நிறைந்த மற்றும் மொறுமொறுப்பான கிழங்கை உருவாக்குகிறது. நீங்கள் கசப்பான நார் போன்ற மரக்கட்டைகளை பெறாமல் இதமான, அளவான காரத்தன்மையுடன் கூடிய கச்சிதமான உருண்டைகளை பெறுவீர்கள். எனவே நிழலில் முள்ளங்கியை பராமரிப்பது ஒரு எளிய ரகசிய முறை. இது கடும் கோடை காலத்திலும் சிறந்த அறுவடையை பெற உங்களுக்கு உதவுகிறது. சூரிய ஒளியில் இது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது. நமது பட்டியலின் 8வது இடத்தில் மொறுமொறுப்பான, சுவையான, எல்லோருக்கும் பிடித்தமான முள்ளங்கி. ஒரு நிமிடம், நீங்கள் சொல்வீர்கள், ஆனால் முள்ளங்கி குறுகிய பகல் நேர பயிரல்லவா? அதற்கு வசந்த கால வெயில் வேண்டுமே என்று. உங்கள் கேள்வி சரிதான். ஆனால் ஒரு பகுதிக்கு மட்டுமே. இந்த முரண்பாடான கிழங்கு வகையை கோடைக்கால இனிப்பு பண்டமாக நிழல் எப்படி மாற்றுகிறது என்று பார்ப்போம். நல்ல தரமான முள்ளங்கிக்கு முக்கிய எதிரி போதிய ஒளியின்மை அல்ல, மாறாக அதிக வெப்பமும் நீண்ட பகல் பொழுதும் தான். ஜூன், ஜூலை மாதங்களுக்கு வழக்கமான இதுபோன்ற சூழ்நிலைகளில் பயிர் பீதியடைந்து உடனடியாக இனப்பெருக்கம் செய்ய வேண்டும் என்று முடிவெடுக்கிறது. அது தனது முழு பலத்தையும் பூத்தண்டு உருவாக்குவதில் செலுத்திவிட்டு கிழங்கை உருவாக்குவதை மறந்துவிடுகிறது. முடிவில் ஒவ்வொரு தோட்டக்காரரையும் ஏமாற்றும் ஒன்றை நாம் பெறுகிறோம். கடினமான, சக்கையாகி, பெரும்பாலும் உள்ளே காலியான, விரைவாக பூக்கும் முள்ளங்கியை. இப்போது அதை லேசான அரை நிழலுக்கு மாற்றுவோம். என்ன மாற்றம் ஏற்படும்? எல்லாம் மாறும். நிழல் மண்ணை அதிக வெப்பமடைவதிலிருந்து பாதுகாத்து முள்ளங்கிக்கு இதமான குளிர்ச்சியான சூழலை உருவாக்குகிறது. ஆம், அது கொஞ்சம் மெதுவாக வளரும். ஒருவேளை அறுவடைக்கு ஒரு வாரம் கூடுதலாக காத்திருக்க வேண்டியிருக்கும். ஆனால் நம்புங்கள், அது மதிப்புக்குரியது. இத்தகைய சூழ்நிலைகளில் முள்ளங்கிக்கு எந்தவித அழுத்தமும் இருக்காது. அது அமைதியாக, அவசரமின்றி அடர்த்தியான, சுவையான மற்றும் மொறுமொறுப்பான கிழங்கை உருவாக்குகிறது. கசப்பான மற்றும் நார்ச்சத்துள்ள மரத்துண்டுகளை பெறாமல் இனிமையான, மிதமான காரமான சுவையுடன் கூடிய சிறந்த உருண்டைகளை பெறுவீர்கள். ஆகவே நிழலில் முள்ளங்கியை பராமரிப்பது என்பது உங்கள் ரகசிய உத்தியாகவும். இது கோடையின் உச்சத்திலும் சிறந்த அறுவடையை பெற அனுமதிக்கிறது. ஏனெனில் நேரடி சூரிய ஒளியில் இது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது.
நமது பட்டியலில் மேலே செல்ல செல்ல ஏழாவது இடத்தில் நாம் பார்க்கப் போகும் காய் பலரையும் வியப்பில் ஆழ்த்தும் என நான் நம்புகிறேன். அது பீட்ரூட். பெரிய இனிப்பான கிழங்குக்கு நிறைய சூரிய ஒளி அவசியம் என்று பொதுவாக நாம் நினைப்போம். அது ஓரளவு உண்மைதான். ஆனால் நிழலான இடத்தில் பீட்ரூட்டை வளர்ப்பது சமையலில் முற்றிலும் புதிய வழிகளை திறக்கும் என்று நான் சொன்னால் ஆச்சரியப்படுவீர்களா? முக்கிய ரகசியம் இதில்தான் அடங்கியுள்ளது. குறைவான நிழலில் பீட்ரூட் வளரும்போது அது தனது முழு ஆற்றலையும் பிரம்மாண்டமான கிழங்கை உருவாக்குவதில் செலவிடாது. அதற்கு பதிலாக அதன் சக்தி முழுவதும் அற்புதமான செழிப்பான இலைகளை வளர்ப்பதில் குவியும். இவை வெறும் சாதாரண இலைகள் என்று எண்ணிவிடாதீர்கள். குளிர்ந்த நிழலான சூழலில் வளரும் பீட்ரூட் இலைகள் நம்ப முடியாத அளவுக்கு மென்மையாகவும் ரசமாகவும் பட்டு போன்ற அமைப்பிலும் இருக்கும். சூரிய ஒளியில் வளரும்போது இலைகளில் தோன்றும் கடினமான நரம்புகள் இவற்றில் அறவே இருக்காது. சுவையிலும் அமைப்பிலும் இவை விலை உயர்ந்த சுவிஸ் சார்ட் அல்லது இளம் கீரையை விட எந்த வகையிலும் குறைந்தது அல்ல. சில சமயம் மேலானவையும் கூட. போட்வின்யா போன்ற கோடைகால சூப்களுக்கு இவை ஒரு அற்புதமான அடிப்படை. இவற்றை சமைத்து உட்கொள்ளலாம், ஸ்மூத்திகளில் சேர்க்கலாம் அல்லது புதிய சாலட்களில் பயன்படுத்தலாம். ஒரே செடியில் இரண்டு விதமான அறுவடைகளை ஒரே நேரத்தில் பெறுவது போல இது. அப்படியானால் கிழங்குகள் என்னவாகும்? அவையும் நிச்சயம் உருவாகும், ஆனால் பிரம்மாண்டமான அளவில் அல்ல. நேர்த்தியாக கோல்ப் பந்தின் அளவு அல்லது அதற்கும் சற்று பெரியதாக இருக்கும். இந்த இளம் பீட்ரூட்கள் மிகவும் மென்மையாகவும் சுவையாகவும் இருப்பதோடு சில நிமிடங்களிலேயே சமைத்துவிட முடியும். ஆகவே நிழலில் பீட்ரூட்டை வளர்ப்பது என்பது சுவையான மற்றும் நேர்த்தியான உணவு வகைகளுக்கான அருமையான இலைகளையும் ஒரு இனிமையான போனஸாக சிறிய கிழங்குகளையும் பெறுவதற்கான எளிய வழியாகும். நமது பட்டியலின் ஆறாவது இடத்தில் எந்த ஒரு தோட்டத்திற்கும் அவசியமான ஒரு ஜோடி அமர்ந்துள்ளது, பட்டாணி மற்றும் பச்சை அவரை. இந்த தாவரங்கள் தகவமைப்புத் திறனில் நிஜமான மேதைகள். குறைந்த ஒளியிலும் அவை வாழவும் பலன் தரவும் கையாளும் உத்தி அதன் புத்திசாலித்தனத்தால் நம்மை வியப்பில் ஆழ்த்துகிறது. அவற்றின் ரகசியம் என்ன? அவை தங்கள் தேவைகளை கச்சிதமாக பிரிக்கின்றன. மற்ற பல தாவரங்களைப் போலவே ஒளிச்சேர்க்கைக்கும் சுவையான காய்களை உருவாக்குவதற்கும் அவற்றுக்கு ஒளி தேவை. அதனால் அவற்றின் நுனிகளும் இலைகளும் பற்றுக் கம்பிகளும் உள்ளுணர்வால் சூரியனை நோக்கி மேல் நோக்கிச் செல்கின்றன. ஆனால் அவற்றுக்கு ஒரு மிக முக்கியமான அம்சம் உண்டு. அவற்றின் வேர்கள் வெப்பத்தில் இருப்பதை அவை சகித்துக் கொள்ளவே மாட்டா. பட்டாணி மற்றும் அவரை பயிர்களுக்கு வேர் அமைப்பின் அதிக வெப்பம் என்பது ஒரு பெரிய மன அழுத்தம். இது வாடிப்போவதற்கும் பூக்களை உதிர்ப்பதற்கும் விளைவாக அறுவடை இழப்புக்கும் வழிவகுக்கிறது. இதனால்தான் அவற்றுக்கு லேசான நிழல் ஒரு சமரசம் அல்ல, மாறாக ஒரு சிறந்த சூழ்நிலை.
கற்பனை செய்து பாருங்கள், நீங்கள் அவற்றை ஒரு வேலியோரம், வீட்டின் சுவரோரம் அல்லது உயரமான தாவரங்களுக்கு அருகில் ஒரு பந்தலில் படர விடுகிறீர்கள். என்ன நடக்கிறது? அவற்றின் வேர் அமைப்பு குளிர்ந்த நிழலான மண்ணில் பாதுகாக்கப்படுகிறது. கோடைக்காலத்தின் சுட்டெரிக்கும் வெயிலில் இருந்து அது தப்பித்து விடுகிறது. அதே நேரத்தில் அவற்றின் மேல் பலன் தரும் பகுதி சூரிய ஒளியை அடைகிறது. இத்தகைய அணுகுமுறை ஏராளமான அறுவடையை உறுதி செய்வதுடன் பலன் தரும் காலத்தையும் நீட்டிக்கிறது. வேர்களில் உள்ள குளிர்ந்த சூழலில் தாவரங்கள் நீண்ட காலம் வசதியாக உணர்கின்றன. ஆகவே பட்டாணி மற்றும் அவரை பயிர்களை நிழலில் பராமரிப்பது என்பது சாத்தியம் மட்டுமல்ல, இந்த அற்புதமான பயிர்களிலிருந்து அதிகபட்ச பலனை பெறுவதற்கான மிகவும் புத்திசாலித்தனமான வழியாகவும். நம்முடைய பட்டியலின் நடுப்பகுதியை நாம் இப்போது வந்தடைந்துள்ளோம். ஐந்தாவது இடத்தில் பல தோட்டக்காரர்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் காத்திருக்கிறது. ஆம், அது ப்ரோக்கோலி மற்றும் காலிஃபிளவர் தான். மேலோட்டமாக பார்த்தால் இவை முட்டைகோஸ் குடும்பத்தைச் சேர்ந்த முக்கியமான காய்கறிகள். இவற்றின் தலைப்பகுதி உருவாக நிறைய சூரிய ஒளி தேவை என்று தோன்றும். ஆனால் சுட்டெரிக்கும் சூரியனும் கோடைக்கால வெப்பமும் தான் இவற்றின் முக்கிய எதிரிகள். வெப்பமான வானிலையில் இந்த பயிர்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகின்றன. சூழல் தாங்க முடியாததாகிவிட்டதாக உணர்ந்து அவை கூடிய விரைவில் தங்கள் சந்ததியை உருவாக்க வேண்டும் என்று முடிவெடுக்கின்றன. தோட்டப்பயிரிடும் நமக்கு இது எதை உணர்த்துகிறது? கெட்டியான உறுதியான தலையை உருவாக்குவதற்கு பதிலாக காலிஃபிளவர் பயத்தில் பூக்கத் தொடங்குகிறது என்பதை இது உணர்த்துகிறது. புரோக்கோலியின் மஞ்சரிகள் உடனடியாக மஞ்சள் நிறமாகி தளர்ந்து போகின்றன. அதே சமயம் காலிஃபிளவர் கருமையாகி அதன் வெண்மையையும் அடர்த்தியையும் இழக்கிறது. அறுவடைக்கு முன்னரே பயிர் அடிப்படையில் கெட்டுப்போகிறது. இங்குதான் காப்பாற்றும் அரை நிழல் கை கொடுக்கிறது. இது ஒரு இயற்கையாக குளிர்ச்சியூட்டும் கருவி போல செயல்பட்டு செடிகளை அதிக வெப்பத்திலிருந்து பாதுகாக்கிறது. இப்படிப்பட்ட குளிர்ந்த சூழலில் காலிஃபிளவர் நிம்மதியாக உணர்கிறது, அவசரப்படுவதில்லை. இது மஞ்சரிகளுக்கு பெரிய, அடர்த்தியான மற்றும் தரமானதாக வளர மதிப்புமிக்க நேரத்தை அளிக்கிறது. நீங்கள் பத்திரிகைகளில் உள்ள படங்களைப் போலவே சரியான இறுக்கமான தலைகளைப் பெறுவீர்கள், தளர்ந்த பூங்கொத்துகளை அல்ல. எனவே காலிஃபிளவரை நிழலில் வளர்ப்பது ஒரு சமரசம் அல்ல, மாறாக உயர்தர விளைச்சலை பெறுவதற்கான ஒரு தொழில்முறை நுட்பமாகும். நமது பட்டியலில் நான்காவது இடத்தில் சூரிய ஒளி தோட்டத்தின் சின்னம் போலவே தோன்றும் ஒரு காய் உள்ளது. அது கேரட். இதை நீங்கள் கேட்டதும் ஆச்சரியப்படுவீர்கள் என்று எனக்குத் தெரியும். கேரட்டா? அதுவும் நிழலிலா? அது எப்படி சாத்தியம்? சின்னதாகவும் வளைந்தும் போகுமே. இப்படித்தான் பெரும்பாலான தோட்டக்காரர்கள் நினைக்கிறார்கள். இந்த கட்டுக்கதையை நாம் இப்போது உடைப்போம். உண்மையில் திறந்த வெயிலில் கேரட் வேகமாக வளர்ந்து பெரும்பாலும் பெரிய அளவை எட்டும். ஆனால் இதற்கு ஒரு மறுபக்கமும் உண்டு.
வெப்பமான காலநிலையில், குறிப்பாக இறுக்கமான மண்ணில், அதன் வேர்கள் கரடுமுரடாகவும் விரைப்பாகவும் மாறி சில சமயங்களில் இனிப்புச் சுவையையும் இழக்கலாம். இப்போது நிழல் பகுதியில் என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். முதலில், அங்கே மண் நீண்ட நேரம் மென்மையாகவும் ஈரப்பதமாகவும் இருக்கும். இது சீரான அழகான வேர்கள் உருவாக சரியான சூழ்நிலை. கேரட் மண் காய்ந்து போவதையோ அல்லது இறுக்கமாவதையோ விரும்பாது. இரண்டாவதாக, கொளுத்தும் வெயில் இல்லாதது சுவைக்கு சாதகமாக இருக்கும். செடி மெதுவாகவும் மன அழுத்தமில்லாமலும் வளர்ந்து அதிக சர்க்கரையை சேகரிக்க உதவுகிறது. ஆம், நிழலில் வளரும் உங்கள் கேரட் அளவில் பெரியதாக இல்லாமல் இருக்கலாம். மேலும் ஒரு சில வாரங்கள் தாமதமாக அறுவடைக்கு வரலாம். ஆனால் இறுதியில் நீங்கள் நம்ப முடியாத இனிப்பு, சதைப்பற்றுள்ள மற்றும் மிருதுவான கேரட்டை பெறுவீர்கள். பெரும்பாலும் இத்தகைய கேரட் தான் மிகவும் சுவையாக இருக்கும். ஆகவே நிழலில் கேரட் வளர்ப்பது சாத்தியம் மட்டுமல்ல, இது வெறும் பெரிய அறுவடைக்கு மட்டுமல்ல, மிகவும் சுவையான உயர்தர விளைச்சலை பெறுவதற்கான ஒரு ரகசியம் கூட. நாம் நமது தரவரிசையின் உச்சத்தை நெருங்கிவிட்டோம். வெண்கலப் பதக்கத்தை, அதாவது மரியாதைக்குரிய மூன்றாம் இடத்தைப் பெறும் ஒரு குழு நறுமணமிக்க வெற்றியாளர்கள். ஆம், அவை நறுமண மூலிகைகள்தான். குறிப்பாக பார்ஸ்லி, கொத்தமல்லி, சீரகக்கீரை மற்றும் நிச்சயமாக நிழலான இடங்களின் ராணி புதினா. நிறைய பேர் மூலிகைகளுக்கு அடர்த்தியான நறுமணம் கிடைக்க கடுமையான தெற்கு வெயில் தேவை என்று நினைக்கிறார்கள். ரோஸ்மேரி அல்லது டைம் போன்ற சில மூலிகைகளுக்கு இது உண்மைதான். ஆனால் நாம் வழக்கமாக பயன்படுத்தும் பெரும்பாலான மூலிகைகளுக்கு சுட்டெரிக்கும் சூரிய ஒளி ஏமாற்றத்தையே தரும். வெயிலில் மென்மையான கொத்தமல்லி போதுமான இலைகளை தருவதற்குள் உடனே பூத்துவிடும். சீரகக்கீரை சீக்கிரம் முதிர்ந்துவிடும். பார்ஸ்லி கடினமாகி அதன் பசுமையான நிறத்தை இழந்துவிடும். ஆனால் குளிர்ந்த அரைகுறை நிழலில் அவை முற்றிலும் மாறுபட்ட விதத்தில் செழித்து வளரும். வெப்பத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டு அவை அழுத்தமின்றி பூக்க அவசரப்படாது. அதற்கு பதிலாக அவை செழிப்பான, மென்மையான மற்றும் நறுமணமிக்க இலைகளை வளர்க்கும். பருவம் முழுவதும் இலைகள் மென்மையாக இருக்கும். அவற்றின் மணம் புத்துணர்ச்சியுடனும் மென்மையாகவும் இருக்கும். வெயிலில் ஏற்படும் கடுமையான வாசனை இருக்காது. புதினா ஒரு தனி அத்தியாயம். நிழலும் ஈரப்பதமும் உள்ள மூலையில் அது அழகிய மரகதப் பச்சை கம்பளமாக மாறி உங்கள் லெமனேட் மற்றும் டீக்கு முடிவில்லா அறுவடையை அள்ளிக் கொடுக்கும். வெயிலில் அது அடிக்கடி வறண்டு சோர்வாக காணப்படும். எனவே கோடை முழுவதும் புத்துணர்ச்சியூட்டும் நறுமண மூலிகைகள் கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் சூரிய வெளிச்சம் படும் பாத்திகளை மறந்துவிடுங்கள். நிழலில் நறுமண மூலிகைகளை எளிதாக பராமரிப்பது உங்களுக்கு உறுதியான வெற்றியைத் தரும்.
நமது தரவரிசையில் வெள்ளிப் பதக்கத்தை பெறும் ஒரு காய்கறி ஒவ்வொரு சமையலறையிலும் இருக்கும் ஒன்றுதான். ஆனால் அதன் நிழல் தாங்கும் திறன் பலருக்கு ஒரு உண்மையான ஆச்சரியமாக அமையும். இரண்டாம் இடத்தில் இருப்பது பூண்டுதான். குறிப்பாக குளிர்காலத்திற்கு முன் நடப்பட்ட பூண்டை பற்றி பேசும்போது இது மிகவும் பொருந்தும். பெரிய கெட்டியான பூண்டு தலைகள் உருவாக பூண்டுக்கு அதிகபட்ச சூரிய ஒளி தேவை என்று பொதுவாக நம்பப்படுகிறது. ஆனால் அதன் வாழ்க்கை சுழற்சியை பார்ப்போம். குளிர்கால பூண்டு வசந்த காலத்தின் ஆரம்பத்திலேயே துளிர்த்து தீவிரமாக வளரத் தொடங்குகிறது. இந்த நேரத்தில் மரங்கள் இன்னும் இலைகள் இல்லாமல் இருக்கும். மேலும் அதன் முக்கிய பசுமை பகுதியை உருவாக்க போதுமான வெளிச்சம் அதற்கு கிடைக்கிறது. அது அடிப்படையில் தோட்டத்தில் நிழல் கிட்டத்தட்ட இல்லாத அந்த வசந்த கால சாளரத்தை பயன்படுத்திக் கொள்கிறது. இப்போதுதான் சுவாரஸ்யமான பகுதி தொடங்குகிறது. கோடையின் தொடக்கத்தில் மரங்களில் அடர்ந்த இலைகள் தோன்றி தோட்டம் பகுதி நிழலில் மூழ்கும்போது பூண்டு ஏற்கனவே தனது வேலையின் முக்கிய பகுதியை முடித்திருக்கும். பச்சை தண்டு பகுதி உருவாகிவிட்டது. இப்போது அதன் அனைத்து சக்திகளும் பூண்டு தலைகள் வளர்வதற்கும் முதிர்ச்சியடைவதற்கும் பூமிக்கு அடியில் செலுத்தப்படுகின்றன. இந்த கட்டத்தில் லேசான நிழல் அதற்கு ஒரு நன்மையாகவே அமைகிறது. அது மண்ணை அதிக வெப்பமடைவதிலிருந்தும் அதிகப்படியான ஈரப்பதம் ஆவியாவதிலிருந்தும் பாதுகாக்கிறது. இது பூண்டு தலைகள் உருவாவதற்கு நிலையான மற்றும் வசதியான நிலைமைகளை உருவாக்குகிறது. பூண்டு வெப்பத்தால் பாதிக்கப்படாமல் அமைதியாக முதிர்ச்சியடைகிறது. நிச்சயமாக முழு நிழலில் நீங்கள் மிகப்பெரிய தலைகளை பெறமாட்டீர்கள். ஆனால் நல்ல தரமான, வலிமையான, நடுத்தர அளவிலான பூண்டின் நல்ல அறுவடையை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஆகவே நிழலில் பூண்டு வளர்ப்பது என்பது பொதுவாக பயன்படுத்தப்படாத மரங்களின் அடியிலுள்ள இடத்தை திறம்பட பயன்படுத்துவதற்கான சிறந்த வழியாகவும், நிழல் சூழ்ந்த தோட்டத்தின் முழுமையான மறுக்க முடியாத வெற்றியாளர் இதோ. நிழலை வெறுமனே சகித்துக் கொள்ளாமல் அதை முழுமையாக விரும்பும் இரண்டு பல்லாண்டு கால சூப்பர் ஹீரோக்கள் முதல் இடத்தை பிடித்துள்ளனர். அவர்களைச் சந்தியுங்கள். புளிச்சகீரை சாரல் மற்றும் ரூபார்ப். நமது பட்டியலில் உள்ள மற்ற காய்கறிகள் நிழலில் வளர முடிந்தாலும் இந்த இரண்டு தாவரங்களும் அதற்காகவே படைக்கப்பட்டவை. குளிர்ச்சியான, ஈரப்பதமான மற்றும் நிழல் மிகுந்த இடங்களே அவற்றின் இயல்பான வாழ்விடம். மற்ற பயிர்களுக்கு சாதகமற்றதாகத் தோன்றும் இத்தகைய சூழ்நிலைகளில்தான் அவை தங்கள் முழு திறனையும் வெளிப்படுத்துகின்றன. நேரடி சூரிய ஒளியில் புளிச்சகீரை இலைகள் விரைவாக கடினமாகி கசப்புத்தன்மை பெற்று முன்கூட்டியே பூக்களை உற்பத்தி செய்யும். ரூபார்ப் தண்டுகள் நாராக மாறி மெலிதாகிவிடும். ஆனால் இவற்றை நிழல் பகுதிக்கு மாற்றினால் அங்கே ஒரு உண்மையான உருமாற்றம் நிகழ்கிறது. புளிச்சகீரை பிரம்மாண்டமான, சாறு நிறைந்த, மென்மையான இலைகளை உருவாக்கும். இந்த இலைகள் வசந்த கால பச்சை கலவைகளுக்கும் சூப்களுக்கும் ஏற்ற புத்துணர்ச்சியூட்டும் புளிப்புச் சுவையுடன் இருக்கும்.
அதே சமயம் ரூபார்ப் தடிமனான, சதைப்பற்றுள்ள மற்றும் நம்ப முடியாத அளவிற்கு சாறு நிறைந்த தண்டுகளை வளர்க்கும். இவை காம்போட்டுகள், பானங்கள் மற்றும் பை நிரப்பல்களில் பயன்படுத்தும் போது வாயில் கரையும். இவற்றின் மிக முக்கியமான அம்சம், இவை பல்லாண்டு தாவரங்கள். ஒருமுறை நட்டால் போதும், மிகக் குறைந்த பராமரிப்புடன் ஆண்டுதோறும் உங்களுக்கு அபரிமிதமான விளைச்சலைத் தரும். வசந்த காலத்தில் இவைதான் முதலில் தோன்றி ஆரம்பகால வைட்டமின்களை வழங்குகின்றன. எனவே உங்களுக்கு அடர்ந்த நிழலான ஒரு பகுதி இருந்து அங்கே எதுவும் வளராது என்று நீங்கள் நினைத்தால் நீங்கள் தவறு செய்கிறீர்கள். அது புளிச்சகீரை மற்றும் ரூபார்ப் தாவரங்களுக்கு ஒரு சிறந்த சாம்ராஜ்யம். நிழலில் இந்த தாவரங்களை எளிதாக பராமரிப்பது உத்தரவாதமான மற்றும் செழிப்பான விளைச்சலைப் பெற மிக எளிய வழியாகும். ஆனால் எல்லாவற்றையும் மாற்றும் ஒரு மிக முக்கியமான ரகசியம் இங்கே. நாம் நிழலை ஒரு பிரச்சனையாகவோ குறைபாடாகவோ பார்க்க பழகிவிட்டோம். ஆனால் இதை வேறு விதமாக பார்த்தால் என்ன? நிழல் ஒரு எதிரி அல்ல, உங்கள் கூட்டாளி. சுட்டெரிக்கும் கோடை வெயிலில் காய்கறிகள் சூரிய ஒளியில் எரிந்து தொடர்ச்சியான நீர்ப்பாசனம் தேவைப்படும்போது உங்கள் நிழல் நிறைந்த பகுதி ஒரு உண்மையான சோலையாக மாறும். அங்குள்ள கீரை இலைகள் கசக்காது, முட்டைக்கோஸ் பூக்காது, மேலும் பசுந்தழைகள் நீண்ட காலம் மென்மையாகவும் சுவையாகவும் இருக்கும். நீங்கள் வெறுமனே நிழலுக்கு எதிராக காய்கறிகளை வளர்ப்பதில்லை. திறந்த வெயிலில் பெற கடினமான, தனித்துவமான மற்றும் சுவையான விளைச்சலைப் பெற நிழலை ஒரு நன்மையாக பயன்படுத்துகிறீர்கள். இதுதான் உங்கள் நிலத்தின் குறைபாட்டை அதன் மிகப்பெரிய பலமாக மாற்றும் ஒரு முக்கிய திருப்புமுனை. ஆகவே நிழல் படர்ந்த தோட்டம் ஒரு தோட்டக்காரருக்கு சாபம் அல்ல, அது ஒரு தனித்துவமான வாய்ப்பு. சூரிய ஒளியில் அண்டை வீட்டாரால் வளர்க்க முடியாததை வளர்க்கும் வாய்ப்பு. இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்ததற்கு நன்றி. புதிய மற்றும் பயனுள்ள தகவல்களை அறிந்திருந்தால் லைக் செய்யவும், மேலும் புதிய தோட்ட இரகசியங்களை தவறவிடாமல் இருக்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். இப்போது உங்களுக்கான கேள்வி: உங்கள் தோட்டத்தில் நிழலிலும் நன்றாக வளரும் தாவரங்கள் எவை? நான் ஏதாவது தவறவிட்டேனா? உங்கள் அனுபவங்களை கமெண்ட்டுகளில் பகிருங்கள். நிழல் தோட்டத்தின் முழுமையான கலைக்களஞ்சியத்தை ஒன்றாகச் சேகரிப்போம்.